உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக யோசிப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவர்களுக்கு தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே யார் இந்த மகர ராசிக்காரர்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். தகரத்தை கூட தங்கமாக மாற்றுகின்ற ரசவாத வித்தை தெரிந்த மகர ராசி அன்பர்கள் பல்வேறு சோதனைகளை கடந்து, வேதனைகளை கடந்து, அனுபவமே ஆசான் வறுமையே வாத்தியார் என்று வாழ்ந்து பிறரை வழி நடத்துகின்ற மகர ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதத்திலே 5 விதமான பெயர்ச்சிகள் உண்டாகும். ஒன்று சூரியனுக்கு உரியது, 2 சுக்கிரனுக்கு உரியது, 3 செவ்வாய்க்கு உரியது, 2 முறை புதன் இந்த மாதத்திலே பெயர்ச்சி செய்வது உங்களுக்கு சாதகமான பாதகமான விளைவுகளை எல்லாம் நாம் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மகர ராசியில் உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் மகர ராசி. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் யோகக்காரகன் சுக்கிரன் மிக அனுகூலமாய் இருக்கின்றார். வீண் செலவுகள் குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதிலே தாமதம் ஏற்பட்டாலும் அது திட்டமிட்டபடி நடக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீர்கள். மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு வழியே சென்று உதவிகள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. இடமாற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்தபடி பணிகள் முடியாமல் மனசங்கடத்திற்கு சில நேரங்களில் ஆளாக நேரிடும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்ய பாடுபடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே வெளியே சொல்ல முடியாத மனக்குறைகள் வரலாம். பிள்ளைகள் கல்வி மற்றும் அவர்களுடைய எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். பெண்களுக்கு விருப்பம் இல்லாமல் பயணம் செல்ல நேரிடும். கலை துறையினருக்கு யோகம் ஏற்படும். அரசியல் துறையினருக்கு எதிலும் கவனம் தேவை. மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனங்களால் செலவு ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேற்றுமை வரலாம். சொத்துக்களை அடைவதிலே தாமதம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு, மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைப்பது குறையலாம். சரக்குகளை விற்பதிலே மிகவும் வேகம் காட்டுவீர்கள். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு, மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது வரலாம். சக ஊழியர்களின் உதவியும் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் செயல்பாடுகளிலே கவனம் தேவை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள், தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? சனிக்கிழமைகளிலே சனி பகவானுக்கு எள் சாதம் நைவேத்தியம் செய்ய காரிய தடை எதிர்ப்புகள் அகலும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 27, 28. அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் 20, 21. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 5, 8, 4, 1, 6 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. இப்பொழுது விசேஷமாக காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் மாத பலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். அற்புதமான 6 பகுதிகளை உள்ளடங்கிய அந்த தினப்பலன் ராசி பலனை நீங்களும் கேட்டு உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.